Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா கவிதா, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா அரிசி கடை சொந்தமாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்தை தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை லைஃப் லாங் வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் தேவை அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கோல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பவுன் பக்கமாக கோல்டு வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க 2 அண்ணா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ அப்பா அம்மா கூட தான் இருந்து தனியாக கடையை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவைன்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் வசிச்சுட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா கீதா, வயது 42 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா காளான் விற்பனை தான் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக ஒரு 50 ஏக்கர் காடு இருக்குன்றதால சொந்தமாக காட்டிலே காளான் போட்டு விற்பனை பண்ணிட்டு மொத்தமாகவும் சில்லறையாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் ஆனால் நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தம்னு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கணவருக்கு வந்து குடிப்பழக்கம் நிறையா இருக்குன்றதால சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இருக்கக்கூடாது, வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு, நம்ம பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு நம்ம கூட லைஃப் லாங் இருந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 3 மாடி வச்சு வீடு, 2 வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 70-80 பவுனுக்கு மேலே நகை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பணம்னு பார்த்திங்கன்னா ஒரு 15 லட்சம் பணம் கையில் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும், பிஸ்னஸ் எதுவும் சொந்தமாக பண்ணி தரலாம், ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத சிறந்த மணமகனாக தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரியை உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெல்லாம் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க.